Hi friends, welcome back to our channel. நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய அன்னை நிமிஷாம்பாள், கேட்டவர்களுக்கு கேட்ட வரங்களை அள்ளித்தரக்கூடியவள். இந்த நிமிஷாம்பாள் ஆலயம் சென்னையில் எந்த இடத்தில் அமைந்திருக்கின்றது, நிமிஷாம்பாள் என்ற பெயர் ஏன் வந்தது, நிமிஷாம்பாள் தோன்றிய வரலாறு பற்றியும் நம்ம இன்னைக்கு விரிவாக பதிவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கும் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்னை நிமிஷாம்பாளை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். கேட்டவர்க்கு கேட்ட வரங்களை அள்ளித்தரக்கூடியவள் அன்னை நிமிஷாம்பாள். சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய நிறைய ஆலயங்கள் பலருக்கும் தெரியறதில்லை. அப்படி தெரியாமல் அமைந்திருக்கக்கூடிய ஆலயங்களில் ஒன்றுதான் அன்னை நிமிஷாம்பாள். சமயபுரம் மாரியம்மனை போலவே பக்தர்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுப்பவளாக திகழ்கிறாள். இந்த நிமிஷாம்பாள் தேவி சமீப காலமாக அம்பிகையின் மகிமையை பலரும் கேள்விப்பட்டு இக்கோவிலுக்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். கேட்டவர்களுக்கு கேட்ட வரங்களை அள்ளித்தரக்கூடியவள் நிமிஷாம்பாள் என்பது பார்வதி தேவியின் மற்றொரு பெயர். இவர் பக்தர்களின் துயரங்களை தீர்ப்பதற்கு ஒரு நிமிடத்தில் வந்து அவர்களின் துயரங்களை சம்ஹாரம் செய்யக்கூடியவள் என்பதால் தான் நிமிஷாம்பாள் என்ற பெயர் தோன்றிய காரணம். நிமிஷம் என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு கண்கள் என்று பெயர். ஒரே ஒரு பார்வையில் பக்தர்களின் துன்பங்களை சம்ஹாரம் செய்து அவர்கள் வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடியவள் என்பதால் தான் அம்பிகைக்கு நிமிஷாம்பாள் என்ற பெயரும் வந்தது. அன்னை நிமிஷாம்பாள் தோன்றிய வரலாறு பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாட்டை ஆண்டு வந்த முக்தரசன் என்ற அரசன் நல்லாட்சி செய்து வந்தான். ஒரு சமயம் ஜானு கமண்டலன் என்ற அசுரன் முக்தரசன் ஆண்டு வந்த நாட்டு மக்களுக்கு பெரும் துன்பத்தை அளித்து வந்தான். தன் நாட்டு மக்களை துன்புறுத்திய அரக்கன் ஜானு கமண்டலனை எதிர்த்து போராடியும் அவனால் அரக்கனை கொல்ல முடியவில்லை. அம்பாளின் பக்தனான மன்னன் அன்னை அருள் வேண்டி உண்ணாவிரதம் இருந்து தன்னை வருத்தினான். பக்தனுடைய வேண்டுகோளுக்காக மனம் இறங்கிய அம்பிகை அரக்கன் முன் போய் நின்று கண்களை மூடி கண் திறந்த நிமிஷத்தில் அரக்கனை வதம் செய்தாள். அவன் பிடியிலிருந்து நாட்டு மக்களையும் காப்பாற்றினாள். எனவே இதற்காகவும் அம்மனுக்கு அன்னை நிமிஷாம்பாள் என்ற பெயர் தோன்றியது. சென்னையில் அன்னை நிமிஷாம்பாள் ஆலயம் எந்த இடத்தில் அமைந்துள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். சென்னையில் சவுகார்பேட்டை பகுதியில் நெரிசல் மிகுந்த காசிச்செட்டி தெருவில் இக்கோவில் அமைந்துள்ளது. தெருக்களில் நடப்பது கூட மிகவும் சிரமமாக இருக்கக்கூடிய இவ்வளவு பரபரப்பான பகுதியில் இந்த அமைதி தரும் மிகவும் பழமையான கோவில் இருப்பது பலருக்கும் தெரிவதில்லை. அன்னை நிமிஷாம்பாள் சென்னைக்கு வந்த காரணம். நிமிஷாம்பாளை சத்திரிய குலத்தினர் குலதெய்வமாக வணங்கினார்கள். சென்னை சவுகார்பேட்டையில் சத்திய குலத்தினர் மற்றும் வைணவ குலத்தினர்கள் அதிகமாக வசித்து வருகின்றனர். ஒரு நாள் வட மாநிலத்தில் இருந்து வியாபாரம் செய்வதற்காக சென்னைக்கு வந்த வியாபாரி ஒருவர் குடியிருக்கும் நிலம் ஒன்றை வாங்கினார். அங்கு அவர் கிணறு உருவாக்க தோன்றிய இடத்தில் நிமிஷாம்பாள் சிலை கிடைத்ததாகவும், சிலை கிடைத்ததை கண்டு மன மகிழ்ச்சி அடைந்த சத்திரிய குலத்தினர் அங்கு அம்பிகைக்கு கோவில் கட்டியதாகவே ஸ்தல வரலாறுகள்ல சொல்லப்பட்டிருக்கு.
ஆலயம் சிறியதாக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயம் என்பதால் பலரும் வந்து அம்பிகையை வணங்கி செல்கின்றனர். நீங்களும் இந்த பதிவின் மூலமாக சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நிமிஷாம்பாளை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. பக்கத்திலே இருக்கவங்களுக்கு கூட நிறைய பேருக்கு இந்த நிமிஷாம்பாளுடைய ஆலயம் எங்கே இருக்கின்றது அப்படின்றது தெரியாது இருந்திருக்கும். ஸோ இந்த பதிவின் மூலியமாக கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இந்த அன்னை nimishambal ஆலயத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்களும் இந்த நிமிஷாம்பாளுடைய ஆலயத்துக்கு சென்று அம்மனுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.